ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள் 22/7/2025 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, மிருகசிரிஷ நட்சத்திரம், துருவம் நாமயோகம், கரசை பின்பு வணிசை கரணம், சித்த யோகம், சமநோக்கு நாள். இன்று பிரதோஷம், நந்தி வழிபாடு சிறப்பாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் சோர்வு உண்டாகும். ரிஷபம் பகை உணர்வு ஏற்படும். மிதுனம் நன்மையான நாளாகும். கடகம் பெருமை உண்டாகும். சிம்மம் நட்பு கிடைக்கும். கன்னி லாபகரமான நாளாகும். துலாம் புகழ் பெறுவீர்கள். விருச்சிகம் மன தெளிவு உண்டாகும். தனுசு உதவி செய்வீர்கள். மகரம் முயற்சி தேவைப்படும். கும்பம் உயர்வு உண்டாகும். மீனம் வெற்றி பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.